இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்களை வந்து சென்றடையணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஏன்னா நல்லவங்க எதை ஒன்று தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்கள் கைக்கு வரக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்கும்னா, எல்லா பிரச்சனைகளுக்கும் வழிவகையை விட்டுட்டு இனிமே வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கும். பிரச்சனைகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடுறதுக்கு எல்லா விதத்திலும் இந்த பதிவானது உங்களுக்கு எளிய விளக்கமாக இருக்குங்க. ஏன்னா நன்மையை செய்தால்தான் நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும்ன்றது ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் தெரியும். இப்போ பார்க்கக்கூடிய பதிவானது ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. ஏன்னா எல்லா இடத்திலும் இவங்க வந்து தெள்ள தெளிவாக பல நன்மைகளை செய்தவர்களாகத்தான் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட வந்து வாழ்க்கை மாற்றம் ஏற்பட போகுதுன்னுட்டு எளிமையான பதிவாக உங்கள் வீட்டுக்கே வரக்கூடிய தோழியாக இருந்து இதை நான் சொல்கிறேங்க. இதன் மூலமாக ஏதோ ஒரு சின்ன மாற்றம், ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டால் அதுவே எனக்கு பெரிய ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு சின்ன மாற்றம்னா ஏதாவது வந்துராதான்னு ஒரு நம்பிக்கையில தான் நான் இந்த பதிவை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே போல் பலர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, இது எனக்கு சரியானதாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு எல்லா மாற்றமும் ஓரளவுக்கு வந்துக்கிட்டே இருக்குதுங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் எனக்கு சரியாக அமையக்கூடியதாக இருக்குதுன்னு நீங்கள் இந்த பதிவின் மூலமாக சொல்வதனால் எனக்கு மனசுக்குள்ளே ஒரு தெம்பும் தைரியமும் வந்துக்கிட்டே இருக்கும். என்னால் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி உங்களுக்கெல்லாம் நல்லது கிடைத்தா போதுங்க. ஏன்னா வாழ்க்கையில் யாராவது ஏதாவது சொல்லி நமக்கு நடக்கக்கூடிய காலம் இருந்தால் அது யாராக இருந்தாலும் ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா யாரும் சொல்லாததுனால தான் நிறைய இடத்துல நம்ம போய் பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கிறோம். அது நமக்கு பெரிய பாதிப்புகளையும் கஷ்டத்தையும் கொடுத்துடுது. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே நமக்கு பல ஆண்டுகள் ஆயிடுது. சில விஷயங்கள் நமக்கு தெரியாமையே போயிடுது. இந்த மாதிரி ஏதாவது பதிவின் மூலமாக நமக்கு நன்மைகள் ஏற்பட்டாலே போதும், வாழ்க்கையில் பல மடங்கு நன்மைகள் அதை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்ல, இந்த பதிவானது உங்கள் கைக்கு வந்தடையணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுங்க. ரிஷபராசிக்காரர்கள் பார்க்கும் பொழுது பொதுவாகவே அவங்க கொஞ்சம் அமைதியாகவும் கொஞ்சம் நிதானத்தோடும் இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. அதே போல் யாராவது ஒரு உதவி உங்களுக்கு செய்து இருந்தால் அதற்காக நீங்கள் ரொம்பவும் நன்றியோடும் விசுவாசத்தோடும் இருக்கக்கூடியவர்கள் நீங்களாக தான் இருக்கும். அவங்க வேணால் ஏதோ உங்களுக்கு சாதாரண விஷயமா தான் செஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஆனால் அது பெரிய அளவுக்கு உங்கள் மனசில் அதை வந்து நீங்கள் எப்பயுமே வச்சுக்கிட்டு இருப்பீங்க. எனக்கு இவங்களால் ஒரு உதவி கிடைச்சி இன்னைக்கு எனக்கு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அந்த அளவிற்கு உங்கள் மனதானது ரொம்ப தூய்மையானதாக இருக்குங்க.
அதே போல் இயற்கையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இயற்கையான விஷயங்களையும் நீங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. இயற்கைக்காக பாடுபடக்கூடியவர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இயல்பாக அதை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசியாகத்தாங்க இருக்கும். அதே போல் வேலைன்னு வந்துட்டு அந்த வேலையில் முழு முயற்சியாக ஈடுபடுவீங்க. எந்த விதத்திலும் மற்றவங்களுக்காக அந்த வேலையை வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு உரிய வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்கணும், அதில் கண்ணு கருத்துமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறது ரிஷபராசியாக தாங்க இருக்கும். ஒரு வேலைன்னா அந்த வேலையில் முழுமையாக செய்து முயற்சிகள் முழுமையாக பெறணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அதிலேயே இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். அதே போல் பொதுவாக பார்க்கும் பொழுது பண விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருப்பீங்க. ஏன்னா பணத்தின் மீது உங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கையான ஆட்கள் யாருன்னு பார்த்தா நீங்கள் தான். அதை பத்திரமா வச்சுக்கணும், அதை சரியாக பயன்படுத்தணும், நல்லது நடக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் அதுவே உங்களுக்கு பாதிப்பாகவும் போயிடுதுங்க. என்ன சேமித்து வச்சாலும் அந்த சேமிப்பானது உங்கள் கையை விட்டு போக காலம் நிறைய போயிருக்கும். எப்படியோ ஒரு விதத்தில் தேவையில்லாத வீண் செலவுகள் வந்திருக்கும். அது உங்களுக்கு பிடிக்காமல் இருந்தாலும் செய்தாக வேண்டிய சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அதை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்பட்டு உங்கள் அந்த சூழ்நிலை உங்களை அப்படி தள்ளி விட்டுருக்கும். இதெல்லாம் நடந்திருக்கும். உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. அதே போல் ரிஷபராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது குடும்பத்தின் மீது அதீத நம்பிக்கை வச்சிருப்பாங்க, ரொம்ப நேசிப்பாங்க. அந்த குடும்பம் உங்களுக்கு இந்த உறவு கிடைச்சது கடவுளோட அனுகிரகம். எனக்கு தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, மனைவியை, கணவன், குழந்தைகள் எல்லாத்து பேர்லேயும் ஒரு பாசம் வைக்கக்கூடிய ஆட்களாக ரிஷபராசி இருப்பாங்க. இதுக்கு கடவுளுக்கு எப்பொழுதும் அனுகிரகமும் இவங்க வந்து நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இப்படி ஒரு நல்ல குடும்பம் எனக்கு கிடைச்சதுக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த குடும்பத்தில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காகவே இவங்க அந்த குடும்ப சுமையை பெரும்பாலும் தாங்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியாக தான் இருக்குங்க. அதனாலேயே எல்லா இடங்களிலும் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கொஞ்சம் இவங்க தோளில் தாங்கிக்கிட்டு அதையெல்லாம் சரி பண்ணி அந்த குடும்பத்துக்காக எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல் இவங்க எந்த சவாலாக இருந்தாலும் ஏற்றுக்குவாங்க. கொஞ்சம் பிடிவாதமாகவும் இருப்பாங்க. யாராவது ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு உன்னால் முடியாதுன்னா அதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. என்னால் மட்டும்தான் முடியுன்ற மாதிரி பிடிவாதத்துடன் இருந்து பல மாற்றங்களுக்கு அதுக்காக பாடுபடுவாங்க. ஒரு சில விஷயம் இவங்களால முடியாதுன்னு இவங்களுக்கே தெரிஞ்சால் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது எப்படி முடியாமல் போகும், பார்த்துக்கலாம், இறங்கி செஞ்சால் எல்லாம் சரியாயிடுன்ற நினைப்போடு எல்லா விதத்திலும் அது மாதிரி செஞ்சு சில நேரங்களில் இவங்களுக்கு அது பெரிய உயர்வான சந்தோஷத்தெல்லாம் கொடுத்துருக்கும். கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கும், தைரியமாகவும் இருக்கும். என்னால் இதெல்லாம் செய்ய முடிஞ்சிருக்குன்றது இவங்களே நீங்களே உங்களை நினச்சி பெருமைப்பட்டுக்கக்கூடிய காலங்களும் இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும், என்ன பலன்கள் நல்ல பலன்களாக இருக்குது, எதிர்காலம் நமக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையாக தான் இதை பார்க்குறோம். அதே போல் பரிகாரம்னு சொல்லும் பொழுதும் பெரிய அளவில் இருக்காதுங்க, ஒரு சாதாரண ஒரு பரிகாரம். அதை நீங்கள் தொடர்ந்து செய்தாலே போதும், உங்களுக்கான மன நிறைவும் நிம்மதியும் கிடைக்கிறதா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திடீர் பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் தொழிலில் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட தொழிலாக இருக்கும். வேலைக்கு வராதவர்கள் கூட உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலமாக உங்களுக்கு பெருமளவு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. சுக்கிர பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. தைரியம் கிடைக்கும், என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் ஏற்படும் இனி வரக்கூடிய காலங்களில். ஏன்னா பல இடங்களில் தொழில் உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் உங்களை முழுமையாக தொழில் செய்ய விடாமல் கொஞ்சம் சச்சரவோட தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு தொழிலை வந்து முழுசாக உங்களால் செய்ய முடியாமல் சில நேரங்களில் அது உங்களுக்கு தேவையில்லாமல் வந்து மனசங்கடங்களை கொடுத்துட்டு இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது இயல்பாக மாறக்கூடிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் தரார். தொழில் போட்டி இருக்காது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அலுவலகம் செல்றவர்களாக இருந்தாலும் சரி, அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா உரிய அங்கீகாரம் மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதே போல் புதிய முயற்சிகள் செய்தால் இப்பொழுது உங்களுக்கு பலிக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். அதே போல் நீங்கள் நினச்சி பார்க்காத இடத்துல இருந்து ஒரு நல்ல செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதே போல் சூரியன், புதன், கேது இவர்கள் ஆகிய எல்லாமே ஒரு மாதிரி நல்ல அமைப்பில் இருந்தாலும் தாயின் உடல்நலத்துக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரிஷபராசிக்காரர்களின் தாய் வந்து கொஞ்சம் ஏதாவது சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்க. அவங்களுக்கு உங்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க இப்போ. அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு புரிதல் இல்லாமல் எனக்கு வந்து நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு நான் இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குறேங்க. காலையில் ஒரு 3 மணிலேருந்து 5 மணிக்குள் எனக்கு விழிப்பு வருது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படி தெரியல அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் வருது. அப்படிப்பட்டவர்களுக்கு என்னன்னா இறைவன் பிரபஞ்சம் உங்களுக்கு ஏதோ சொல்ல விரும்புதுன்னு அர்த்தம். நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்கள் கைக்கு வருதுன்னு அர்த்தம். காலையில் ஒரு 3 மணிக்கு இல்லை 4 மணிக்கு விழிப்பு வருது அப்படின்னா பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஈர்ப்பின் மூலமாக உங்களுடைய செயல்கள் சரியாக தான் இருக்குது, நீ கரெக்டாக இருக்கிற அப்படிங்கிற மாதிரியான பதிவை சொல்ல வரக்கூடிய காலம் தான் அந்த காலம். அது என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு யாரோ காதில் வந்து நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்குன்னுவாங்க. ஒரு சிலவங்க என்னை எழுப்பி விட்டாங்கன்னுவாங்க. ஆனால் உங்களுக்கு புரியாது, புரியாமல் மறுபடியும் படுத்து தூங்கிடுவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பிரபஞ்சம் அதுதான் சொல்ல வருது. எதையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம், இதெல்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு பல விதத்தில் மாற்றம் ஏற்படுங்க. எனக்கு நேரமே சரியில்லை, எனக்கு கிரகமே ஒன்றும் சரியில்லை அப்படின்னு கைவிடப்பட்டவர்களாக இருந்தால் கூட கட்டம் சரியில்லைன்னு உங்களை கைவிடப்பட்டவர்களாக இருந்தால் கூட ஜாதகத்தின்படி பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சமானது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள ஒரு நல்ல செய்தியை சொல்லுது. உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும், இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு இறைவன் மீது அதீத எண்ணங்களை ஏற்படுத்தி விடக்கூடிய காலகட்டம் அதுதான். இதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்குங்க. ஏன்னா நீங்கள் எதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுறீங்க, எதெல்லாம் இறைவனிடம் கேட்டுட்டு இருக்கீங்க, சாதாரணமாக மனசில் கூட நினச்சிக்கிட்டு இருப்பீங்க இதெல்லாம் செய்யணுன்ட்டு, அது எல்லாமே இந்த காற்றில் கலந்து பஞ்சபூதங்களுக்கும் தெரிவிப்பதாகத்தாங்க இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் இருக்குது. முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலம் உங்களுக்கு அருமையாக கொடுத்துருக்கு. கிரக மாற்றத்தினால் இந்த பலன்கள் உங்களுக்கு உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டை சஞ்சரவுகள் கூட இப்போ மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள்லாம் இருந்து கொஞ்சம் ஈகோலாம் கிளாஷ் ஆன மாதிரி இருந்தது கூட இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும், மாறும், படிப்படியாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா அந்த கணவன் மனைவி உறவுன்றதை தெளிவுபடுத்தக்கூடிய காலகட்டமும் இதுதாங்க. உங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை தரக்கூடியதாக இது இருக்கு. இதனால் வரக்கூடிய காலங்களில் ஒரு குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்குறாரு. ஆனால் ராகு பகவான் மனதளவில் உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசையையும் ஏற்படுத்துவாருங்க. ராகு பகவான் உங்களுக்கு மனசுல ஒரு எண்ணத்தை தோன்றுவிச்சுக்கிட்டே இருப்பார். அது எப்படி இருக்குன்னா, ஒரு சிலருக்கு வீட்டை நம்ம பெருசாக கட்டணும், வீட்டில் நம்ம நிறைய சாதனங்கள் வாங்கி போடணும், ஒரு சிலர் தொழிலை நான் நல்லா பண்ணணும், ஏதோ ஒரு ஆசை, ஒரு மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடியதாக தோன்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் இதை நீங்கள் கவனத்தோடு தான் பார்த்துக்கணுங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் அது நம்ம சரி ஓகே அப்படின்னு போனாலும் ஒரு சிலது நீங்கள் மனதை கட்டுப்படுத்தலைன்னா அது உங்களுக்கு தவறான ஒரு பேரை வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிடும். உங்களை பற்றி தவறான செய்தி பரவ ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளேயே ஒரு சந்தேகமோ ஏதோ ஒன்று உங்களை சேரக்கூடிய விதத்தில் இருக்குது. அதனால் மனக்கட்டுப்பாடு இப்போ கொஞ்சம் ரொம்ப அவசியங்க. இது ராகு பகவான் அப்படி தான் இருப்பார். மனசுக்குள்ளே எதையாவது கேள்வி கேட்டு நம்மளுக்கு ஆசையை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அந்த மாதிரியான அமைப்பு இப்போ இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதே போல் வீண் விரயங்களை தடுத்துருங்க.
ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ வருமானம் கொடுக்குறாரோ அதே அளவுக்கு உங்களுக்கு செலவையும் கொடுக்குறார் ராகு பகவான். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு கிடையாது, நல்லபடியாக தாங்க இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்னதாக ஏதாவது உடம்புக்கு சளி பிடிக்கிற மாதிரியோ இல்லை செரிமானம் இல்லாத போலையோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அது உங்களுக்கு பெரிய ஆபத்து கிடையாது. இருந்தாலும் நீங்கள் போட்டு அதை மனசை குழப்பிக்க கூடாது, எனக்கு ஏதாவது வந்துருமோ பயப்படக்கூடாது. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், மருத்துவரை பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றும் இல்லைன்னு உங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா மன தைரியம் ஏற்பட்டுடும். அதனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் சின்ன சின்னதாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க, ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான காலகட்டம் இது நல்லா இருக்குது. வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் யோசிங்க, கடன் வாங்கி ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் அதை எதையுமே செய்யாமல் தடுப்பது நல்லது. இப்போ நேரம் எல்லாம் ஸ்மூத்தாக இருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் ஏதாவது சின்ன மிஸ்டேக் இப்போ இருக்கக்கூடியது அப்போ வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் கடன் வாங்காமல் கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு நம்ம ஏதாவது பண்ணலான்னா பண்ணிக்கோங்க. இல்லையா அப்படியே அமைதியாக இருங்க. போகக்கூடிய காலம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். திடீர் மாற்றம் உங்களுக்கு வரும். அப்போ அதை முழுமையாக செய்யும் பொழுது இதை விட இன்னும் பல மடங்கு அழகாகவும் நன்மையாகவும் இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்குறுதிகளை எங்கேயும் கொடுத்துறாதீங்க. நான் தரேன், இவங்களுக்காக நான் தரேன்ற மாதிரி எந்த இடத்துலையும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அவங்க அவங்க சுமையை அவங்கவுங்க தூக்கட்டோன்னு சொல்லிட்டு விட்டுறது நல்லது. எல்லா சுமையையும் உங்கள் தோளில் சுமக்கும் பொழுது சில சமயங்களில் அந்த பாரம் உங்களுக்கு மன சங்கடத்தையும் மனசில் எப்பயும் ஒரு விரக்தி ஏற்படுத்திடும். அதனால் சில விஷயங்களை நீங்கள் ஒதுங்கி இருப்பது ரொம்ப நல்லது. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. முக்கியமாக குடும்ப உறவுகளிடையே கொஞ்சம் டிஸ்டன்ஸோடு இருக்கிறதும் நல்லது தான். ஏன்னா எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு சுமந்துக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்க காலமாக தாங்க இருக்குது. முருகன் வழிபாட்டை நீங்கள் சிறப்பாக செய்தாலே போதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்க காலமாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா முருகன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் இப்போ வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணுறவங்க முதல்ல முருகன் வழிபாடை செய்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பித்தாலே உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அது நல்ல ஒரு தெளிவான ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்குறவர் இறைவனாக இருப்பார். முருகபெருமான் உங்களுக்கு அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமான காலமாக தான் இருக்குது. அதை சரியான அமைப்பில் எடுத்து போகிறது உங்கள் கையில் தான் இருக்குதுங்க. இயல்பாகவே உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்குது.